சுவாமி, பச்சை கிளியானால் பறந்தேன் தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன்.
பச்சை கிளியானால் பறந்தேன் தேடுவேன், பாடி வரும் கைகள் தேரேறி ஓடுவேன்.
பச்சை கிளியானால் பறந்தேன் தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன். சென்ற இடம் காணேன் சிந்தை வாடலானேன்,
சென்ற இடம் யாவும் சிந்தை வாடலானே.
சென்ற இடம் யாவும் சிந்தை வாடலானேன். செய்தி சொல்ல யாரோ தூது சொல்ல தானே.
கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ, காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ? கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ?
ஏய், பார்த்தனையா, இதுதான் என் எழில் மிகுந்த நாடு கிஷ்கிந்தாபுரி. பார்த்தனை எனது கோட்டை.
கோட்டிலடா ஓய்ங்குது.
ஏய், அது என்ன நினைச்சிருக்கியா? இமாச்சல சென்று வரப்பெற்று வருகின்றார் எனது நாட்டு மன்னன் என்று வண்டி தெரிகிறடா. ஏய், நான் சென்று என் மனைவி தாரையை சந்தித்து விட்டு ஓரிரு வார்த்தை உரையாடி விட்டு உங்களை சந்திக்க போகிறேன். நான் சென்று வரும் வரை நீங்க பார்த்தனையா, அந்த மூலையிலே ஒரு புறமாக வந்துருங்க. போ போ, உட்கார்றா சுற்றுப்பைய. நான் சென்று வருவதை இந்த இடத்தை விட்டு நகர்ந்தீங்க.
சத்தியமா நான் ஏன்பா போது வந்து ஆறு மணி தான் போவோம்.
என் மகன் நடப்பதே வேறு. தாரை
இந்த இடம் யாவும் நிழல் போல தோன்றுது, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுது.
நிழல் போல தோன்றுதி, அன்று சொன்ன வார்த்தை அலை போல ஓடுதி.
நிழல் போல தோன்றுது, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுது. கடையாளி இங்கே மணவாளன் அங்கே,
கனையாயி மனவாளி
கடையாளி இங்கே மணவாளன் அங்கே. காணாமல் நானோ உயிர் வாழ்வதெங்கே?
கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ, காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ, கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ.
இந்த பாவிகள் சென்றால் இந்த பாவிகள் என்ன ஆபத்து வந்தது தெரியல. என் கணவரை காணல, என்ன ஆபத்து வந்ததோ ஒன்றும் புரியலையே. சுவாமி சுவாமி, தவத்திற்கு சென்றீரா சர்வேசரை கண்டீரா?
என்ன தாரை? தாரை
தவத்திற்கு சென்றீரா சர்வேசரை கண்டீரா? கொடிய படிய வரங்கள் அனைத்து குறைவில்லாமல் பெற்று விட்டீரா? தவத்திற்கு சென்றீரா சர்வேசரை கண்டீரா?
தாரை, நீ உரைத்த பிரகாரமே இமாச்சலம் சென்றேன்.
ஆண்டவனை பார்த்து வரப்பெற்று வந்து விட்டீரா?
அந்த ஈசன் அவன் காட்சியை நான் கொண்டேன் அவன் வாக்கி.
ஓஹோ,
ஈசன் அவன் காட்சியை நான் கொண்டேன் அவன் வாக்கி. கோரியப்படிய வரமதனை சிறப்புடனே பெற்று வந்தேன். ஈசன் அவன் காட்சி கொண்டேன் அவன் வாக்கி. தாரை, இமாச்சலம் சென்றேன். முக்கல் விடுத்த மரபை கட்டி அரிய பெரிய வரங்களை இல்லாமல் பெற்று வந்திருக்கிறேன்.
அப்படியா சாமி? சந்தோஷமே தானாச்சே, மன சங்கடம் எல்லாம் போச்சு.
சந்தோஷமே ஆச்சி, பல சங்கடம் எல்லாம் போச்சு.
சந்தோஷமே ஆச்சே, மன சங்கடம் எல்லாம் போச்சு. கொடிய படிய வரங்கள் அனைத்து குறைவில்லாமல் பெற்று விட்டீரா?
சந்தோஷமே ஆச்சி, மன சங்கடம் எல்லாம் போச்சு.
செல்லும் இடத்தில் என்ன நடக்கும் என்று வேதனையோடு இருந்தேன் நான். ஆனா வரப்பெற்று வந்து விட்டீர் என்றால் அதை விட சந்தோஷம் எதுவும் இல்லைங்க. ஆமா, நீங்க போகும்போது என்ன கூறினீங்க? நம்முடைய அன்பு மகன் அங்கதன் விளையாடுவதற்கு ஏதாவது விளையாட்டு பொருள் தானே கொண்டு வர சொன்னா.
உண்மைதான்
வெறும் கையோடு வந்திருக்கீங்களே, குழந்தைக்கு எதுவுமே கொண்டு வரலையா?
தாரை, மறந்து விட்டேன் என்று நினைத்துக் கொண்டாயா? மறக்கவில்லை கண்ணையே, மறக்கவில்லை.
என்ன சொல்றீங்க?
நம்முடைய மகன் அங்கதன் விளையாடுவதற்காக அழகான ஓர் விளையாட்டு பொருள் கொண்டு வந்தேன்,
என்னது?
கொண்டு வந்தேன்
கொண்டு வந்தேன். குழந்தை விளையாட பத்து தலை பூச்சி பந்தாக கட்டியே கொண்டு வந்தேன்.
கொண்டு வந்தேன் குழந்தை விளையாட பத்து தலை குச்சி கொண்டு வந்தேன்
அதை கட்டை கலைத்தீர காதல் இங்கே மாறி, கட்டை கலைத்தீர காதல் இங்கே மாறி, குழந்தை விளையாட பத்து தலை பூச்சி.
கொண்டு வந்தேன் நான் கொண்டு வந்தேன் கொண்டு வந்தேன் கொண்டு வந்தேன்.
கண்ணீர் தாரை, நம்முடைய மகன் அங்கதன் தவழ்ந்து விளையாடக்கூடிய தங்க தொட்டி மேலாக தொங்கிவிட்டு வேடிக்கை காண்பிப்பதற்காக ஒரு பத்து தலை பூச்சியும் ஒரு எட்டுக்கால் பூச்சியும் பந்தாக கட்டியை கொண்டு வந்திருக்கிறேன்.
பத்து தலை பூச்சியோ எட்டு கால் பூச்சியோ? அப்படியா? அப்படி என்ன பூச்சியை பேசுமா?
அந்த இரு பூச்சிகளும் பேசும் வல்லமை கொண்டது.
அப்படி என்ன அந்த பூச்சியை நான் பார்க்கணும்.
அப்படியா?
ஆமா,
காண்பிக்கிறேன். ஏய், யாரோ என்ன பண்றீங்க?
வாவ், வேது பிடிச்சுங்கிறோம்.
ஏது கண்டிப்பா புடிச்சே ஆகணும். ஏய், யாரா அவன்?
ஆ
என்னதான் செய்றீங்க?
ஈச பிடிச்சிங்கிறான்.
ஒத்தாசி மாசத்துல புறம்போக்கு ஈச தான் வரும். அதை பிடிச்சி என்ன பண்ண மாட்டீங்க?
என்ன பண்ணிக்கிறோம்?
மருந்து ஊதுறீங்களா இல்லையா?
வந்தலாலே பிடிக்கிறோம்.
ஆஹா,
சுவாமி, நீங்க கொண்டு வந்த பத்து தலை பூச்சி எட்டு கால் பூச்சியா பேசுது?
அந்த பூச்சிக்கு தான் பேசிட்டு இருக்கு.
ஆமா,
கம்முனு
இதற்கு முன்பு இந்த குரலை நான் எங்கே கேட்டிருக்கிறேன்.
சன் டிவி தொலைக்காட்சி
சன் நியூஸ் படிக்கிறவங்க
இத பாருங்க, இந்த குரலை நான் கேட்டிருக்கேன், ஆனா எங்கே கேட்டேன்னு நினைவு வரவில்லை.
சன் டிவி தொலைக்காட்சி.
நினைவு வரும்போது சொல்றேன்.
அப்படியா?
இருந்தாலும் அந்த உருவத்தை நான் பார்க்கணும்.
இந்த உருவத்தை நீ பார்த்து திருவிடும் காண்பிக்கிறேன்.
ஆமா.
இதை பார்த்துறியா? ஏதோ இந்த பத்தத்துல போச்சு.
ஐயா சாமி,
எதற்காக இந்த நடுக்கம்?
அது பத்து தலை பூச்சி இல்ல, எட்டு கால் பூச்சி இல்ல.
அப்படின்றால்
அவன் யார் தெரியுமா? தென்னங்க ஆளக்கூடிய ராவணன். அவன் அருகில் இருப்ப மந்திரி மகோதர சாமி.
தென்னலங்கை வந்த ராவணன் அருகாமையில் இருக்கக்கூடிய மந்திரி பகவான் என்பதை உனக்கு எப்படி தெரியும்?
ஐயோ, நீங்க இல்லாத நேரம் பார்த்து அந்த பாய் நீங்க வந்தார்கள் சுவாமி.
பிறகு
இந்த குரலை கேட்டிருக்க சொல்லி நீ இல்லாத நேரம் பார்த்து வந்தார்கள். உன்னை கேட்டார்கள். நான் கூற மறுத்தேன். என்னை சாப்பிட்டு எடுத்து அடி அடி அடித்தாங்க. என்னால வழி தாங்க முடியாது. நான் தான் வழி காட்டி
நான் இல்லாத சமயத்தில் ஆட்சி போட்டது மட்டுமல்லாமல் உன்னை சாட்டை கொண்டு வெட்டுகிறா.
ஆமா ஆமா.
அது நிஜமா? அந்த மாதிரி அது மட்டும் விட தகுமா? அது நிஜமா? அந்த மாதிரி அது மட்டும் விட தகுமா? தலைமணி வலிக்கும்.
எப்பப்பா நாடகம் முடிப்பீங்க? நாடகம் எப்ப முடிப்பீங்கன்னு கேக்குறேன்.
ஏழு மணி ஆகும். ஏழு மணி ஆகும். எழுந்துரு.
ஏழு மணியா? ஏழு மணி ஆவா?
ஆமா, அங்க என்ன கட்டுறா?
ஒரு பந்தாவுக்கு தான்.
எதுக்கு பந்தா?
ஐயோ அம்மா, இது அவருதுப்பா. ஐயோ, இது அவருது பாருப்பா. ஐயோ அம்மா, ஐயோ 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 ஐயோ.
எதிரா பந்தா? ஏய், அவன்
அவன் எங்க இந்த மலையத்தி கால வைக்கிறேன், இதில் வைக்கிறேன்னா எங்கதான் போனான்னு தெரியுமா? அவன் தெரியுமா?
கூப்பிடவனே.
வா. ரொம்ப சொல்றேன், வந்ததுலேருந்தே தான் பலங்குது பலங்குதுன்னு சொல்லிட்டு வா வா பலத்துக்கா.
நான் வாட்டமா வர்றான் பாரு, காட்டு போற பக்கத்துற மாதிரி. எந்திரா எந்திரு எந்திரா.
எங்கதான் எப்படி மலை
ஏய், நான் இல்லாத சமயத்தில் நாட்டிற்கு வந்தது மட்டுமல்லாமல் என் மனைவிடத்திலே தகாத முறை நடந்து விட்டது மட்டுமல்ல,
சத்தியமா சொல்றேங்க, இந்த துணியை போட்டு தாண்டேன், எனக்கு உதவாத போட்டோம்.
அது சத்தியமா உதவாதியா?
இல்லைங்க, நான் ஒரு வார்த்தை நாக்கு மேல பல்ல போட்டு கேட்டு,
நாக்கு மேல
பல்லு மேல நாக்கு போட்டு கேட்டுதான் கேளுங்க.
இந்த துணி இந்த துணி உதவாது, தாண்டிட்ட உதவாது.
ம்
நீ எப்படா துட்டு கொடுத்து துணி எடுத்துக்கடி?
கரெக்டாக உனக்கு ஒன்றே தெரிஞ்சுக்குதே.
நானும் இருபத்தி ரெண்டு வருஷமா பார்த்தேன், இதே துணி தான் உன்னால. ஒரு மனைவி, என் மனைவி மாற்றான் மனைவி தனிமையில் இருக்கும் சமயத்தில் மாற்ற மற்ற ஆடவ போலாமாங்க? அடுத்து முன்னாடி தனியா இருக்கும்போது போலாமா?
நான் இப்பதான் அவர் சொல்றாரு, அப்படியே ருசி இருக்கும்.
அந்த வீட்டுக்கு போலாமா? எது ருசி இருக்கும்? ஆம்பியா இல்லாத தனியா எந்த பொம்பளை அங்க போனா ருசி இருக்குமா?
நான் எவ்வளவு சொல்லியும் என் பேச்சை மீறவில்லை. நான்
என் மனைவி தனிமையில் இருக்கும்போது என் மனைவி நீங்க அடிச்சிருக்கீங்க.
சத்தியமா நான் கடை நான் வந்து எப்பவுமே நான் அக்கா தங்கச்சிக்கு போய் வந்தவன்.
போய் வந்தவன் நீங்க.
ஏய், அக்கா தங்கச்சியோட பிறந்தவன்.
ஆ பிறந்தவன். எனக்கு அந்த அருமை பெருமைலாம் தெரியும். அம்மா மாரியா மாத்தா தாயே,
ஏய் ஆரியா ஆரி
மாரியாத்தா தாயே, அம்மா நீ கோயிலுக்கு லீவு போட்டு ஏறி வேலைக்கு போட்டியோ?
மாற்றான் மனைவியை பார்த்தால் தாயாகவும் தங்கையாகவும் நினைக்கணும்.
ம்
தாரமா நினைக்கலாமா?
சாமி
ஐயோ இல்லை,
என் மனைவி தனியா இருக்கும்போது என் மனைவி அடிக்கிறியே, உன் பொண்டாட்டி அடிச்சா ஒத்துக்குவே நீ?
யார்தான் அல்ல இருக்கா கோபால தங்கச்சி நாய் தட்டுவா.
இருக்கும். தங்கச்சி கட்சி நாய் உனக்கு அடியாது பூச்சியா?
இத பாருங்க, ராவண கூட பரவாயில்ல.
சத்தியமா சொல்றேன் நான், சத்தியமா சொல்றேன் நான்.
அடிச்சிடாத.
ஒரு வார்த்தை கேட்டுருப்பேன் கேளுங்க.
இத பாருங்க,
நான் தங்கச்சி போறேன்னு நினைச்சேன்.
தங்கச்சியா? அட பாவிடே, இந்த வசத்துல எந்த வாத்தியார் எழுதி வாங்குறேன்? எந்த வாத்தியாரியா?
வெங்கடேச வாத்தியார்
எந்த இடத்துல எழுதி வாங்கினா?
அங்க ஒயின் ஷாப் ஏற்றா போல.
அங்கதான் பாடம் எழுதி வாங்குறீங்களா?
இத பாருங்க, ராவண கூட பரவாயில்ல, வந்தான் இரண்டு ஒரு அடி அடித்தான்.
யாரை?
நான் அழுததை பார்த்து அவனே விட்டு நான் போறான் பாருங்க.
ஏய், ஏய்.
இந்த மழை என் உடம்புக்கு ஆவாது.
வாங்க.
இத பாருங்க, ஆனா அவனோட வந்தானா யாரோ மந்திரி மகோதரன்.
சரி.
இவன் என்ன செய்தா தெரியுமா? ஏய் குரங்கு பொண்டாட்டியான்னு கேட்டான்.
ஆ
ஏன் குரங்கு கல்யாணம் பண்ணன்னு கேட்டான்.
சூத்துக்காட்டு மாரியாத்தா
இதுக்கு முன்பு உன்னை பார்த்திருந்தா நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணிருப்பேன்னு சொன்னான்.
யார் அவரு?
ஆமா, அவன் என்ன அழகாக்குறான் அவனை கல்யாணம் பண்ணன்னு கேட்டான்.
ம்
இந்த முடியை பார்த்தான், மென்னு தின்னுலாமா போல இருக்குதான், ஆனா பேதி ஆகும்னு சொன்னான்.
முடிய துணுன்னு ஆசைப்பட்டவனுக்கு பேதியானா என்ன?
கடைசியா ஒண்ணு சொன்னானே, கடைசியா ஒண்ணு சொன்னானே.
குரகாட்சினா உனக்கு என்னடா?
நான் சொல்ல எல்லாம் அவர் சொல்லி
ஆஹா,
அது மட்டும் இல்ல, உன் கணவன் வாலி பசங்க அடிக்கிற கோலின்னு சொன்னான். கோலி செகத்துல அடிச்சா தூள் தூளா போயிடுமா, அது போல உன் கணவன். இவர் இந்த வாழை பிடிச்சி சுயட்டி கிருக்குன்னு அடிச்சிடுவான்.
யார் இவரு?
அது மட்டும் இல்ல, உன் கணவன் வாலி அங்கேயே காலி, நீ விடிய காலில் அறக்க போற தாலின்னு சொன்னான்.
சொல்லி
அது மட்டும் இல்ல, இது எல்லாம் முடிச்சிட்டு இந்த இடத்துல அடிச்சான்.
பின்புறமா?
ஆமா, அடிச்சுட்டு கடைசியா போகும்போது உன் வாய் என் வாயில வச்சு முத்தம் கொடுன்னு கேட்டான்.
யாருமே சரி ஏம்பா இதாவது அப்படி போடுங்கப்பா. சனியா கை வச்சு அப்படியே பிடிச்சி இருக்குதுப்பா. இது வேற
அது நல்லவன் கேட்ட கூட யாரும் தெரியாதடி.
பார்த்தா பருப்பு எடுத்துருவான்.
அது உன் பருப்பு எடுத்துரும்.
பாருங்க, கடைசியா முடிச்சுட்டு போகும்போது உன் வீட்டுக்காரன் வந்து கேட்டான்னா மாமன் வந்து போனான்னு சொல்லுன்னு சொன்னான்.
உனக்கு அவரு மாமன்.
இவன் தான் ராவணன் கூட ஒண்ணும் செய்யல.
எனக்கு பேச்சு சரியா வராது. நான் நாக்கு போய் அந்த பல்ல மாட்டிக்காட்டியா அண்ணன் சொல்றதுக்கு மாமன் சொல்றீங்க.
ஏய்,
ஒரு எழுத்து மூழ்கிட்டு ஒரு எழுத்துல இழுத்து விட்டுக்கிறேன் உங்களுக்கு.
இமாச்சலத்தினிடத்தில் ஒரு கணவர் வாலி, அதே இடத்தில் காலி. விடியல் காலையிலே அறுக்க போகிறாய் தாலி. பிறகுதாண்டி எங்களுக்கு ஜாலியா. ஒருவேளை இமாச்சலத்திலிருந்து நாங்கள் கொடுக்கும் அதே உரை தாங்க முடியாமல் ஓடி வந்து விட்டால்
I love யூன்னு சொன்னான்.
அப்படின்னா
தங்கச்சி அர்த்தம்.
அப்படின்னா தங்கச்சின்னு அர்த்தம்.
I love you தங்கச்சி. ஏய், தமிழே தத்து கொடுத்து ஆங்கில நடவாயுது, ஆங்கில நடவாயுது. யார் தெரியுமா அவன்? தமிழுக்கு முதல் மகன். தமிழன் கூட இருந்துக்கணும். நீ ஆங்கிலம் பேசலாமா? பேசலாமாடா? எங்கிருந்து வர ஆங்கிலம்?
ஏதோ குஞ்சு குஞ்சு
கொஞ்சம் கொஞ்சம்.
கொஞ்சம் கொஞ்சம்
என் முன்னாடி நீ மாமனா? நீ அக்கா வீட்டுக்காரனா இல்ல அத்தை வீட்டுக்காரனா மூத்தாரா? யாரா நீ? என்ன மாமனி?
மாமா டாபரு மாமா.
அது ஒண்ணுதான் பா கேட்கிற நீ. இதெல்லாம் ஏய், எப்போது என் மனைவிடத்திலே தகாத முறையில் நடந்து கொண்டேனோ இனி முதற்கொண்டு நீங்கள் வாழ பிறந்தவர்கள் கிடையாது, சாக பிறந்தவர்கள். இதே இடத்தில் உங்களை கொண்டு குவிக்கிறீ.
ஐயோ பேச்சு அந்த மாதிரி
ஒழிந்து போங்கள், ஒழிந்து போங்கள், ஒழிந்து போங்கள்.
அம்மா தரமா தரமா
எந்த புத்தி போனாலும் உன் சொந்த புத்தி போகாதுன்றியே. அங்க என்ன போய் திறமா திறமா நீங்கடா?
தாரை தாரை அம்மா.
தரம்மா. கால் கால் தெரியல, துணி தூக்கிட்டு காலில் வேற
ஏன் கால் தெரிஞ்சாதான் விழுவியா?
அந்த பாதம் தொட்டுக்க முன்ன.
ஆஹா, தாரையம்மா சொல்றேன்னா தரமா தரமா நீங்கடா.
இத பாருங்க
இங்கதான் கேட்கிறாங்க ஒண்ணுங்க.
தாரை, இவர்களை கொல்ல தருவாகி எதற்காக ஏன் தடுத்து நிறுத்தினாய்?
சுவாமி. சுவாமி, அவன் அவன் தவறு செய்து விட்டான்.
பாப்பா.
அவனை கொன்று விட்டால் பாதிக்கப்படுவோம் யார்?
அவன் மனைவி மண்டோதரி.
மண்டோதரி. அவ யாருங்க? அவர் கற்புக்கரசி, அவர் ஒரு அன்றி பறவை, அவள் நல்லவள், அவள் வாழ வேண்டும். இந்த பாவியை கொன்று விட்டால் அவ தானங்க விதவை கோலத்துல காட்சி அளிப்பான்.
டேய்,
அப்படிப்பட்ட பாவத்துக்கு நீங்க ஆளாகணுமா?
இப்பேற்பட்ட
சத்தியமா சொல்றேன், நீ ஒரு தெய்வமா.
ஏற்பட்ட புண்ணியவதி அடிக்க போறீங்களே, செய்யலாமா வேலையை?
ஜென்மத்தை வச்சா
இந்த இடத்திலே ராவணன் இருந்து விட்டால் தென்னிலைகளை இவன் மனைவி மண்டோதரி மூலையிலே முக்காலத்தை விதவை குலத்திலே தாலி அறுத்து விதவியாக காட்சியளிப்பாளே.
அடாடா. ஆஹா, வச்சியா?
இவன் செய்த தவறுக்காக இவன் மனைவியை தண்டனை அனுபவிக்க வேண்டும்.
தாய்
ஆகினால் விட்டுவிடுங்கள் என உரைக்கிறாள்.
செய்யாத தவறு செய்துவிட்டு என் உயிரை காப்பாற்றி விட்டாய். உன்னிடத்திலே நான் மன்னிப்பு கேட்கிறேன்.
தாரகே உனது வார்த்தை, தாரகே உனது வார்த்தை கேளாமல் நான் அங்கு சென்றேன் அம்மா. போரையே பெரிதா எண்ணி நான் போரையே பெரிதா எண்ணி பூனை போல் ஒடுங்களானே அம்மா தாயே.
ராவணேஸ்வரா,
வாலி.
செய்த தவறை உணர்ந்து என் மனைவிடத்திலேயே மன்னிப்பினை கேட்டு விட்டாய்.
ஆமா,
ஆகினால் மன்னித்தேன் உன்னை.
ஆகட்டும்,
மறப்பதும் மன்னிப்பதும் தமிழனுடைய குணம்.
உண்மைதான்.
ஆகினால் உங்கள் இருவருக்கும் மன்னிப்பு.
அப்படியா?
இருந்தாலும் எப்போது செய்த தவறை உணர்ந்து நீ மன்னிப்பை கேட்டாயோ, இனி முதற்கொண்டு நாம் இருவரும் எதிரி கிடையாது.
ஏ,
எனக்கு யார் ஒருவன் எதிரியோ அவனே உனக்கு எதிரி.
அவன் எனக்கு எதிரி. ஆ,
எனக்கு யார் ஒருவன் நண்பனோ அவனே உனக்கும் நண்பன்.
அவன் எனக்கே நண்பன்.
நான் உயிரோடு இருக்கும் வரை நீ உயிரோடு இருப்பாய்.
நிச்சயமாக என் உயிர் போக வேண்டும்.
நான் இறந்த பிறகுதான் உன் உயிராகப்பட்டது போகும். அது மட்டும் கிடையாது, எனது நாட்டிற்கு வந்து நான் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் நின்றபடியாக கை கட்டி வாய்ப்பத்தி எப்படி நின்றபடியாக வந்திருத்தாயோ அதே போன்று என்றாகிலும் ஒரு நாள் என் குலத்தோர்கள் உனது நாட்டிற்கு வந்தால் நீ கேட்கிற கேள்விகளுக்கு கை கட்டி வாய்ப்பத்தி உனக்கு நின்றபடியாக பதிலளிப்பார்கள்.
அப்படியா?
அது மட்டும் கிடையாது, இனி முதற்கொண்டு நாம் இருவர் எதிரி கிடையாது. ஆத்ம நண்பர்கள். நண்பனே, நண்பனே, நண்பனே.
ஏண்டா ஏண்டா?
கொடுக்க வேண்டியதை கொடுத்தாதான் வாங்கினு சும்மா அனுப்புவான் ஆளு.
ஏய், நாங்கள் இருவரும் பாசத்தை பரிமாறிக் கொண்டிருக்கிறோம்.
ஐயோ, நான் நம்பர் பதவி, அந்த நம்பரை நம்பர் நம்பர் பதவி அது ஞாபகம் ஞாபகம்.
நாங்க நாங்க இருவரும் நண்பனே நண்பனே சொல்லிட்டு இருக்கோம்.
ஆ
நீ என்ன நம்பரே நம்பரே சொல்றீனா?
ஐயோ, நம்பர் பதவி நின்று அந்த அந்த ஞாபகம் வந்துடுச்சு எனக்கு.
ஐய் வார்டு மெம்பரா?
யார் நீயா?
ஆ நம்பரு தான் என்ன வார்டு.
நம்பர் பதவியா? நீ என்ன?
ஆ ஆ மூணாவது வார்டு.
ஆமா, எத்தனாவது வார்டு? மூணாவது வார்டு.
ஆ நூறு ஓட்டு.
மொத்தம் எத்தனை ஓட்டு? நூறு ஓட்டா மொத்தமே?
ம் மொத்தமாக நூறு ஓட்டு.
சரி,
எல்லாம் பொம்பளைங்க. நீ நீ நின்னா நான் குத்துறேன், நீ நின்னா நான் குத்துறேன்.
என்னத்தா ஓ ஓட்டு போடுறேன்.
ஓட்டுங்க. ம் எல்லாம் சொல்லுங்க.
சரி, ஒரு இளமையானவன் நாலு இடம் போடுறேன், பகுத்தறிவு தெரிஞ்சிருக்கும், ஊருக்கு நல்லது செய்வேன் சொல்லிட்டு உன்னை நிக்க சொல்லியிருப்பாங்க.
ம் ம் ஆமாம், ஏரி வேலையில் கூட நான் தான் அவங்களை எல்லாம் எழுதி கொடுக்குறது அட்டை கட்டெல்லாம்.
யார் நீ?
அதால தான் என் மேலே அவங்களுக்கு ஒரு அன்பு.
படிச்சவன்ல பண்பு இருக்கும்.
ம் ம் அதெல்லாம் நின்று உனக்கு குத்துறேன் குத்துறேன் நின்றுட்டேன்.
சரி,
நான் எங்க ஏத்தாப்புல ஒருத்தன்
உனக்கு என்ன சின்னம் கொடுத்தங்க?
எனக்கு பூட்டு சின்னம், சாவி சின்னம்.
அவனுக்கு அவனுக்கு சாவி சின்னம், பொருத்தமான சின்னம் தான்.
ஆமாம். ம் கொடுத்தாங்க.
சரி,
நின்றுட்டேன். நின்று உடனே பொம்பளைங்க எல்லாம் சொல்கிறாங்களே, நம்பிக்கை இருக்குது எனக்குதான்.
ஆமா, பொம்பளைங்க மேல உனக்கு நம்பிக்கை வந்துருச்சு.
சரி, நின்று உடனே ஏன்னா எதுவுமே பார்த்து தாய்மார்கள் நம்பினா ஓட்டு போட்டுருவாங்க.
ஆமாண்டா, செய்யறா செய்வாங்க, இல்லைன்னா இல்ல.
ஆ அதான்
ஆனா ஆம்பளைங்க
அது சொல்ல முடியுமா? சொல்லுவாங்க சொல்லுவாங்க, அப்புறம் செய்ய மாட்டாங்க.
அவங்களுக்கு என்ன பண்ண?
நம்ம தண்ணி சாப்பிட்டு மறந்துடுவாங்க.
ஆமா
அதுக்கு தான் நானும் எந்த கெட்ட பழக்கம் கிடையாது.
ஆமா, தெரியாதானே நீங்க?
ஒரு பீடி குடிக்க மாட்டேன், சாராயம் குடிக்க மாட்டேன், ஆன்சு போட மாட்டேன், பாக்கு போட மாட்டேன், எந்த கெட்ட பழக்கம் என்கிட்ட கிடையாது. ஒண்டியே போது நம்மளை தாலி இறக்குனே இருக்கிற மேலே எந்த இதுவும் சொல்ல அதெல்லாம் போடுறேன் போடுறேன்னு ஒத்துக்கினாங்க. உடனே என்ன பண்ண, எல்லாம் ஜாக்கெட்டு பிட்டு எடுத்து கொடுத்துங்கிறேன்.
பொம்பளைங்களுக்கு ஏன்னா ஜாக்கெட்டு போயிட்டு அவங்களால எடுக்க முடியாதியா?
ஜாக்கெட்டு சீப்பு கீப்பு எல்லாம்.
ஏகப்பட்ட வேலாதியா?
அது தப்பா நினைக்கிறாங்க அவங்க. உடனே சாவி, அதுக்கு ஒரு சாவி, அவன் சாவி கொடுத்தா நான் பூட்டு கொடுத்தேன், அவன் சாவி கொடுத்தா நான் பூட்டு கொடுத்தேன்.
ஓ, சின்ன ஞாபகம் இருக்கணுமே.
நம்ம பூட்டு இருக்கணும் அவங்களுக்கு.
ஆமா ஆமா.
அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. நாளைக்கு தான் ஓட்டு. என்ன தெரியா, சரக்கு கொண்டு வந்து கொடுத்து வந்தேன் ஆம்பளைங்களுக்கு.
எல்லாருக்கும் ஆம்பளைங்களுக்கு
இன்னைக்கு ஓட்டு காலையில ஓட்டு.
எலெக்ஷனு.
ம் ஒன்று
சரி, இருடா, மொத்த ஓட்டு நூறு ஓட்டுன்னு சொன்னேன்.
நூறு ஓட்டு.
நூறு ஓட்டுல உனக்கு ஒரு ஐம்பது ஓட்டு கிடைச்சிருக்குமா?
ஏங்க நீங்கள் இந்த மாதிரி என்ன நம்மளை பற்றி கெப்பாசிட்டி பற்றி?
என்னங்க நீங்க இவ்வளோ சிலுவா சிலுவா சொல்றீங்களா?
ஆ
ஜாக்கெட்டு போட்டு வாங்கி கொடுத்துறாரு, சீப்பு வாங்கி கொடுத்துறாரு, பவுடர் வாங்கி கொடுத்துறாரு, ஆம்பளைங்க எல்லாம் சரக்கு வாங்கி கொடுத்துக்கிறாரு.
ஆ இல்லை நம்மளை பற்றி
அப்பனா ஒரு எழுபத்தஞ்சு ஓட்டு.
என்னப்பா
என்ன அவ்வளோ சீப்பா நினச்சிட்டா? எப்படி ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரத்துக்கு செலவு பண்ணிக்கிறா இல்லையா?
என்ன அதெல்லாம் செலவு பயங்கரமாக பண்ணிக்கிறேன். எல்லாம் மூக்கில் கூட குத்திக்கிறேன்.
என்னத்தா?
சரி, மூக்கு குத்திக்கிற மாதிரி நாங்கள் வாங்கி கொடுத்துக்கிறேன்.
சரி, ஒரு தொண்ணூறு ஓட்டு.
என்னங்க நீங்கள் என்னமா அவ்வளோ கேவலமா? நானே
அப்பனா நூறு ஓட்டுமே உனக்கு தானா?
எனக்கு தான் என்ன பண்ணிட்டேன்.
ஏய், உனக்கு நூறு ஓட்டுல கிடைச்ச ஓட்டு எத்தனை ஓட்டு?
ஓட்டா மூணு ஓட்டு.
எனக்கு வந்து ரெண்டே ஓட்டு தான் கிடச்சிது.
நூறு ஓட்டுல உனக்கு போட்ட ஓட்டு ரெண்டே ரெண்டு ஓட்டு.
ரெண்டு ஓட்டு.
அந்த ரெண்டு ஓட்டு யார் வருது?
என் பொண்டாட்டி தான் கூத்தி ஆயிடுச்சு.
நீ கெட்ட கேடுக்கு கூத்தியார் ஒண்ணு வாழ்தா?
ஏண்டா போனது போட்டான், ரெண்டு ஓட்டு சேர்த்தான்.
ஆ ஆ ஆ
உன் ஓட்டு ஒண்ணு சேர்த்துருந்தா கூட மூணு ஓட்டு வந்திருக்கணுமே.
ஓட்டு என்னாச்சு
அன்னைக்கு தான் சொன்னேன், சரக்கு பாட்டில் கொடுத்துனா போனேன், எல்லாரும் கொடுத்துன்னு போனேன்.
எல்லாருக்கும்? சரி,
எங்கள் அத்தை பொண்ணு சேனையிலேருந்து வந்துக்குது.
ஏய் சென்னையில இருந்து அது ஏன் வந்தது?
வந்தது ஓட்டு போனோமா மாமாவுக்கு.
ஓ, அது எல்லாம் இங்கதான் இருக்குது அதுக்கா?
அது இங்கே தான் இருக்குது.
ஆஹா
அவங்க வீட்டுக்காரனை கூட்டின்னு வந்தது போலது.
சரி,
அவங்க வீட்டுக்காரன் எங்கே மலாந்துட்டு இருக்கிறான், தண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டான்.
நீ வாங்கி கொடுத்துருப்ப, அவன் சாப்பிட்டு பார்த்துட்டு இருப்பான்.
ஏம்மா நீங்கள் போட்டுருமா மந்திர போகிறமான்னு சொன்ன பாரு.
சரி,
இந்தாம்மா குடும்பம் அவங்க வீட்டுக்காரன் ஏற்கனவே குடிச்சிட்டுக்கிறாரு, நீ ஒன்றா சாப்பிடுமா, நான் புல்லு வச்சுக்கிறேன்.
அது உனக்கு புல்லு வாங்கி வந்து கொடுக்குதியா?
அது கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட போல இருக்குது.
யாரு மொத்த பொண்ணா?
ம் ஆ அதான் எனக்கு அந்த பழக்கம் கிடையாதுல்ல மாமா.
அட பாவி, பொம்பளையா குடிக்கிறான்.
நீ கொஞ்சம் நாள் குடி ஒன்று அது கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் குடிச்சது, குடிச்சிட்டேன், கொஞ்சம் நல்லா இருந்தது. ரெண்டா கொஞ்சம் குடிச்சது. நான் என்ன சொன்னேன், அம்மா எப்பா எனக்கு அது செய்யும் பாரு, அந்த ஊறுகாய் செய்யுங்க, அந்த மல்லாட்டை ஊறுகாய் செய்யும்.
மெல்லாட்டில ஊறுகாய் செய்யறாங்களா?
ஆங்க மல்லாட்டை பயிர் இருக்குதா?
மெல்லாட்டை சட்னி வச்சு பாத்துக்கிறேன் நானு.
இல்லைங்க, அது ஊறுகாய் அம்மா காட்டி ஊறுகாய் வைப்பாங்க. அதெல்லாம் ம் கொஞ்சம் எல்லாம் வாடி அந்த வைக்கும், அது சாப்பிடுவேன்.
சரி, ஏதோ ஒண்ணு செய்யறா.
ஏமாம்மா அந்த மல்லாட்டை ஊறுகாய் கொஞ்சம் செய்யுமாண்ணா. விறுவிறுன்னு போச்சு, நசுக்கி நிற்கிறது போது எனக்கு தெரியாது.
சரி,
இந்த அவங்க வீட்டில் இந்த கோழிங்க நிறையா இருக்குது, அது வந்து பக்கத்தில் பேண்ட் போயிட்டு இருக்குது என் பக்கத்தில்.
ஆமா, உன் பக்கத்துல
நான் என்ன பண்ணேன், சரக்கு எடுத்து குடிச்சிக்கின்னு இதை எடுத்து நக்கிங்கிறேன்,
மெல்லாட்டை சட்னி ஏது, கோழி சாணி எது தெரியாதா?
சரியா நக்கிங்கிறேன். குடிச்சிட்டு வச்சுட்டு கிளாஸை அப்போதான் தனக்கு கொடுத்துருந்தேன் மாமா சட்னின்னு. என்னம்மா இது என்னம்மான்னு கேட்டால், ஐயோ கோழி பிரியாமாம்மா நான் வச்சுருக்கேன்.
குடி போதில தமிழ்நாட்டுக்கு கோழி சாணி கூட தெரியாது போச்சே.
சரி போச்சு. ஏந்து நிற்கிறேன், கால் ரெண்டும் சின்னது. விறுவிறுன்னு போனால் ஏன் சின்ன எது எதிர் சின்ன தெரியாது, எதிர் சின்ன போய் குடிச்சிட்டு இருக்கிறேன்.
குடிச்சிட்டு போதையில போன கம்யூனிட்டி மூச்சு எது அத்து வந்து எது தெரியாதா?
தெரியாத குடிச்சிட்டு இருக்கிறேன்.
உன் எதிராளி சின்னத்துல எத்தனை குடிச்சிட்டு வந்துக்கிற.
ஆ அதோட மறக்க முடியல.
அதுல இருந்து நம்பர் பண்ணி மறக்க முடியல. அதுதான் நம்பரே நம்பரே நீரியா. சரி ராவணேஸ்வரா, நாம் இருவரும் ஆத்ம நண்பர்களாகிவிட்டோம்.
வாலி. ஆமா,
ஆகினால் இன்று ஓர் இரவு எனது இல்லத்திலே தங்கி நாம் இருவரும் ஒரே இலையில் உணவருந்த வேண்டும்.
நிச்சயமாக
உணவருந்து விட்டு பிறகு செல்லாம் உங்களை நாடு.
ஆகட்டும்.
வாங்க சாப்பாடு வாங்க.
என்ன புத்தி இல்லையா உனக்கு? போயும் போயும் ஒரு குரங்கு வீட்டுல சாப்பிடுங்க.
அப்பா குரங்கு வீட்லையா?
ஆ
போய் போய் ஒரு குரங்கு வீட்டுல குரங்கு வீட்டுல சாப்பிட்டா குறுக்கு நின்று போடுமாண்ணா?
சொல்றேன்,
குரங்கு வீட்டுல சாப்பிட மாட்டேன். நீ இதுவரை யார் வீட்டடா பாக்கி விட்டு வச்சிருக்கிற?
நான் யார் வீட்டில் சாப்பிட்டு நீங்க பார்த்துக்கிறீங்க?
யார் வீட்டுல நீ சாப்பிடாத சொல்லு.
யார் வீட்டில் நான் கை நினைக்க மாட்டேன். ஒரே வீடு ஒன்று தான்,
ஒரே வீட்டுல மட்டும் சாப்பிடாத. யார் வீடு?
குடிக்கார வீடு.
புரியாத வீடா?
நாலா சனிக்கிழமை எங்க நாடகம் ஆடணும்? காஞ்சிபுரம் பக்கத்துல.
ஆமா, பால் செட்டியாண்டா.
நாடகம் முடிச்சுட்டு எங்க வந்துக்கணும்?
மானாவாரி கூட்டுரோட்டா.
மானாமதி கூடுரோடு. மானாமதி கூடுரோடு இறங்கிட்டு நம்ம போய் சாப்பிட்டு வந்தேன். நான் பையனே நின்று இருந்தேன். ஏதோ ஒரு பெண்ணுகிட்ட நம்ம வாங்கி சாப்பிட்டு இருந்தேன் சாப்பிட்டு இருந்தேன்.
எலிக்கறி சுட்டு இருந்தது. நீ தான் போனா கொஞ்சம் சரக்கு வாயில வச்சுக்கிறேன். என்னமான்னு கேட்டேன். எலிக்கறியா துண்டு என்ன கேட்டுது. அது சரிதான் சாமியாய் துண்டுறியா நீ கேட்டு கொஞ்சம் குடும்பம் அவ்வளோ டேஸ்டாக இருக்குது, அருமையாக இருந்தது, நல்லா செஞ்சுக்கிட்டு அது பொண்ணு.
குறிகாரங்க வீட்டுல சாப்பிடுவா, குரங்கு வீட்டுல சாப்பிட மாட்டேன்.
அது எனக்கு கறி
அது யார் தெரியுமா? அந்த பெண்ணு குறிகாரன் வீட்டு போன்றா.
ஆ
அவ கொடுத்த கறி என்ன கறி தெரியுமா? காட்டு பூனை கறிய.
அதான்ப்பா அவ்வளோ அருமையாக இருந்தது.
எது அவளுக்கு சாப்பிட்டாதான் இங்கிருந்து போனோம், இல்லைன்னா போக முடியாது.
சரிதான், வா வா.
எங்க வீட்டுல என்ன தெரியுமா இருக்கும்?
ஆ ஆ பரவாயில்ல, அதான் சாப்பிட பரவாயில்ல.
காய்கனிகள். வேழன் வேலை சாப்பிட்றியா? செவ்வாழை.
எங்கள் மச்சான்.
போலாம்.